சங்கீதம் முப்பத்தி எட்டு வசனம் ஒன்று. கர்த்தாவே, உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்தில் என்னை தண்டியாதேயும். எத்தனை பேர் சொல்ல முடியும் நான் பாவிதான் அப்படின்னு சொல்லி? நம்மளுடைய குறைகளை நம்ம எப்போ ஒத்துக்கிறோமோ அப்பொழுது நம்மளுடைய குறைகளை மன்னித்து அதிலிருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ, பர்ஃபெக்டாக ஏசப்பா நமக்கு உதவி செய்வாங்க. நம்ம எல்லாரிடத்துலையுமே குறைகள் இருக்குது. ஏசப்பா என்னை மன்னிங்கப்பான்னு இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். என்னுடைய குறைகளை மன்னிங்க. நான் ஒழுங்காக ஜெபிக்கிறதில்ல, ஒழுங்காக வேதத்தை எடுத்து வாசிக்கிறதில்ல, கோவப்பட்டுடுறேன், எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறேன், அடுத்தவங்களுக்கு விரோதமாக பேசுகிறேன், மற்றவர்களை குறை சொல்கிறேன், மற்றவர்களை குற்றப்படுத்துகிறேன். இன்னும் அநேக காரியங்கள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். உங்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் என்னென்ன செய்தீங்களோ, என்னென்ன உங்களுக்கு தவறு அப்படின்னு இதை கேட்கும்போது, இதை கேட்டுட்டு இருக்கும்போதே ஆவியானவர் உங்களுக்கு உணர்வை தருவார். ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்படி இப்படி பேசிட்டேன், இப்படி இப்படி நடந்துட்டேன், இப்படி இப்படி இருக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, என்னை கடிந்து கொள்ளிராதேங்கப்பா, என்னை தண்டிச்சிடாதேங்க ஏசப்பா. நீங்கள் என்னை தண்டிச்சிட்டிங்கன்னா நான் எங்கப்பா போவேன்? எனக்குன்னு யாரும் இல்லை, நீங்கள் மட்டும்தானே ஏசப்பா இருக்கிறீங்க. என்னுடைய குறைகளெல்லாம் மன்னித்து என்னுடைய வாழ்க்கையை மலர செய்யுங்கப்பா, என் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தாங்கப்பா. கேட்கலாமா? உண்மையாக கேட்குற ஒவ்வொருடைய பாவங்களையும் குறைகளையும் அப்பா மன்னித்து அதிலிருந்து ஒரு விடுதலையை தந்து மகிமையாய் வாழ, பரிசுத்தமாய் வாழ, சாட்சியாய் வாழ தேவையான கிருபைகளை தருகிறார். ஏசப்பாவோட உதவி இல்லாமல் நம்மளால் பரிசுத்தமாய் வாழ முடியாது. ஏசப்பாவோட உதவி இல்லாமல் நம்மளால் உண்மையாக ஜெபிக்க முடியாது. ஏதோ கடமைக்காக நம்ம ஜெபிக்கிறோமா, இல்லை ஏசப்பாவுடைய அன்பில் மூழ்கி அவர் நமக்காக செய்த நன்மைகளை நினைத்து அவரை நம்ம துதித்து பாடுறோமா? கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கலாம். ஏசப்பா ரொம்ப நல்லவங்க, அவங்க நன்மை மட்டும்தான் செய்வாங்க, ஒரு நாளும் தீமையை நினைக்க கூட மாட்டாங்க. அவர் நல்ல தகப்பன். நம்மளுடைய குறையினால தான், நாம் தவறு பண்ணுகிறதுனால தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய அடிகளை, கண்ணீரான பாதை, கவலைகள் இதெல்லாமே நம்ம சுமக்க வேண்டியதாக இருக்கிறது. சில நேரங்களில் கடவுள் ஒரு வழியாக நடத்திட்டு போவாங்க. ஆனால் அந்த டைமில் கூட சுயம் நம்மளுக்குள்ளே வெளிப்படாமல் அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கும்போது அந்த வனாந்திரமான அந்த வாழ்க்கை, அந்த கஷ்டமான பாதை கூட நமக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஸோ இன்றைக்கு நம்மளுடைய குறைகளை ஏசப்பா கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டு அதை நம்ம அறிக்கையிடலாம். கர்த்தர் நம்மளுடைய குறைகளை மன்னித்து நம்மளுடைய வாழ்க்கையை மலர செய்வாராக. உங்களை கடிந்து கொள்ளாத நல்ல தகப்பன், உங்களை தண்டியாத நல்ல தகப்பன் உங்களுக்கு இருக்கிறார். அதனால ஏதாவது கஷ்டங்கள் வரும்போது, பலவீனங்கள் வரும்போது, ஏன் ஏசப்பா இதெல்லாம் எனக்கு அனுமதிக்கிறாங்க, ஏன் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்க, இப்படி ஏசப்பாவை ஏதாவது சொல்லி அவங்கள நம்மளை கஷ்டப்படுத்த வேணாம். ஏசப்பா ஏன் குறைய மன்னிங்க, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, என்னை தயவாய் மன்னித்து எனக்கு இறங்குங்கன்னு நம்ம கேட்கும்போது நம்மளுடைய குறைகளை மன்னித்து கர்த்தர் நமக்கு இறங்குவாராக. உங்களை அவர் ஒரு நாளும் கடிந்து கொள்ளாதிருப்பாராக. உங்களை கர்த்தர் தண்டியாதிருப்பாராக. உங்களுடைய குறைகளை மன்னித்து உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்புவாராக என்று மனதார உங்களை நான் ஆசிர்வதிக்கிறேன். இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லாமா? ஏசப்பா ஆசிர்வாதமான வார்த்தைகளை தரும்போது மட்டும் நம்ம சந்தோஷமாய் பெற்றுக்கொள்ளாதபடிக்கு உன்னுடைய குறைகளை நீ உணர்ந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு நம்மக்கிட்ட அப்பா சொல்லும்போது கூட அந்த வார்த்தையை அக்செப்ட் பண்ணி அதன்படி நம்ம வாழும்போது நம்ம உண்மையிலே ஆசிர்வாதமாக இருப்போம். இன்னைக்கு என்னோடு நீங்கள் பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி அப்பான்னு சொல்லலாம். நம்மளுடைய குறைகளை கர்த்தர் மன்னித்து நம்மை தண்டியாதிருப்பாராக, கடிந்து கொள்ளாதிருப்பாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.